தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக திரு udhayanidhi stalin அவர்கள் வரப்போகிறார்னு எத்தனை மாசமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா திரு udhayanidhi stalin அவர்களால் ஏன் துணை முதலமைச்சர் ஆக முடியலன்னு யாராவது யோசிச்சாங்களா? தமிழ்நாடு முதலமைச்சரே சொல்றாருல, வழுக்கிறது பழுக்கவில்லை அப்படின்றார். இன்னும் பழுக்காம இருக்குன்னு அவங்க அப்பாவே சொல்றாரு, நான் சொல்லலை. அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற viduthaisiruthaigal கட்சியே வந்து அவங்களுடைய கொடிக்கம்பத்தை நட முடியல. அது எவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு தெரியுங்களா? அது எந்த அரசாங்கம் எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் மற்ற கட்சிகளை வளர விடவே மாட்டாங்க.
ஸோ மாநாடு தள்ளி போனதற்கான காரணம் என்ன?
ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களை இப்படி தான் அடக்கினார்கள், ஒடுக்கினார்கள், முடக்கினார்கள், அனுமதி கொடுப்பதில் காலம் தாழ்த்தினார்கள், என்னவோ முயற்சி பண்ணாங்க. சமத்துவம் வேணும்னு தானே நாங்கள் வரோம். அப்போ நீங்கள் எங்களை தடுத்தீங்கன்னா அப்போ சமத்துவம் வேணாம்னு நினைக்கிறீங்களா? சமத்துவம் உருவாகணும்னு போராடினார், பெண்களின் விடுதலைக்காக போராடினார், எல்லாரும் படிக்கணும்னு போராடினார். சாதி பார்க்காத, மதம் பார்க்காத, மனுஷனை மனுஷனா மதின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அவருடைய நினைவிடத்தில் போயிட்டு அஞ்சலி செலுத்தாமல் யாரோட நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்த சொல்றாங்க அவங்க?
பார்த்தீங்கன்னா கோட் படத்துல விஜயகாந்த் அவர்கள் வந்ததாகட்டும், அதே மாதிரி அவரோட போஸ்டர் விஜயகாந்த் ஏதோ ஒரு வகையில ரிசம்பிள்.
இல்லை இல்லை அது வந்து இல்லை அதை நான் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லை என்றால் எங்கள் தளபதி கிடையாது.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளரான திரு loyola mani சார் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
தளபதி அவர்களோட அரசியலை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம் மாநாடு எப்போ அப்படின்ற மாதிரி. ஸோ மாநாடு தள்ளி போனதற்கான காரணம் என்ன?
இல்லை, மாநாடு தள்ளி போகிறதுக்கான காரணம் அப்படின்ற அந்த கேள்வியே ரொம்ப தவறானது. மாநாடு எப்போ தள்ளி போச்சு? நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் இருபத்தேழு தான் மாநாடு அப்படின்னு எங்கள் கட்சியில் அதிகாரப்பூர்வமாக சொன்னது அதுதான். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது தேதி நாங்கள் தான் சொன்னோமா?
இல்லை சார், ஆனால் வந்து நிறைய அறிவிப்புகள் வெளிவந்தது.
அறிவிப்புகள் வந்து எங்கள் கட்சி சார்பாக வரல. பத்திரிகையில், ஊடகத்தில், உங்களை போன்ற சமூக ஊடகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் வந்து இந்த தேதியில் மாநாடு, இங்கே மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் யூகத்தின் அடிப்படையில் சொன்னீங்களே தவிர எங்கள் கட்சி சார்பாக செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு நாங்கள் எங்கேயாவது சொன்னோமா? மாநாட்டிற்கான வேலைகள் நடக்குது, மாநாடு உறுதி. மாநாடு வந்து இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. மாநாடு நடப்பது உறுதி, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மாநாட்டில் லட்சோப லட்சக்கணக்கான தோழர்கள் வர போகிறாங்க, மாநாட்டில் தளபதி அவர்கள் பேச போகிறாங்க. அந்த மாநாடு என்பது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை மாநாடாக அமைய போது, அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். அதுவும் குறிப்பாக வாரிசு அரசியலை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு மாநாடு அது. இப்போ நிறைய பேர் பெருமையாக சொல்கிறாங்களா, நாங்கள் வந்து கொத்தடிமையாக இருப்பதில் பெருமை கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொல்கிறாங்க. அந்த கொத்தடிமைத்தனத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். ஆனால் அந்த மாநாட்டிற்கான தேதி என்பது எங்கள் தலைவர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் உள்ள வி சாலையில் மாநாடு நடைபெறுகிறதுன்னு தான் சொன்னாரே தவிர, அதுக்கு முன்னாடி எந்த தேதியுமே நாங்கள் சொல்லலையே. என் கட்சியின் பொதுச் செயலாளர் ஏதாவது சொன்னாங்களா மாநாடு இந்த தேதியில் நடக்குதுன்னு? இல்லை என் கட்சியினுடைய தலைவர் ஏதாவது சொன்னாங்களா? நீங்கள் வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் இந்த தேதியில் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு இருக்குதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் எங்கள் கட்சி சொல்லவே இல்லை. எங்கள் கட்சி சொன்னது ஒரே தேதி தான், அக்டோபர் இருபத்தேழு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதற்கேற்றார் வகையில் வேலைகள் நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
மாநாடுல எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்க்கப்படலாம் சார்?
அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நேரில் வந்து பாருங்கள். மாநாட்டில் மாநாட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு நீங்கள் நேரடியாகவே பார்த்துடலாம்ல. மாநாடு என்பது தமிழ்நாட்டு மக்களுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடு. நீங்கள் வந்து இது தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு என்று பார்ப்பதே தவறுன்னு தான் சொல்கிறேன். இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு மாநாடு. அதுவும் குறிப்பாக வந்து ஒரு வந்து தமிழர் திருவிழா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபராக தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. எல்லோருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு நபராக தலைவர் அவர்கள் இருக்கிறாங்க. மிகவும் வந்து ஒரு கருத்தியல் பார்வை கொண்ட ஒரு தலைவராக வராங்க. வெறும் ஒரு கரிஸ்மாட்டிக் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். அதையும் கடந்து கருத்தியல் தெளிவோடு சமூக நீதி, சமத்துவம், சமூக ஒற்றுமை, சம வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தளபதி அவர்கள் வராங்க. தமிழ்நாட்டில் மக்கள் வந்து ஒரு இயல்பான நிலையில் இருக்கிறாங்க. ஒரு ஆட்சி மாற்றம் வேணும். அதுவும் குறிப்பாக திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் மாறி மாறி ஆண்டது போதும். ஒரு புதிய ஒரு மாற்று அரசியல் தேவைப்படுகிறது, ஒரு மாற்று சக்தி தேவைப்படுகிறது, ஒரு மாற்று தலைமை வேணுன்றதை மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்று தலைவராக எங்கள் தளபதி அவர்கள் வராங்க. அதனால் எங்கள் தளபதி அவர்களை பார்ப்பதற்கென்று பல லட்சக்கணக்கான கூட்டம் மாநாட்டிற்கு வரும். அந்த மாநாடு என்பது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு மாநாடு. தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய வகையில் எங்களுடைய மாநாடு இருக்கும். அந்த மாநாட்டில் எங்கள் தலைவர் அவர்கள் ஏற்கனவே நம்ம கொள்கை, கோட்பாடுகள், செயல் திட்டங்களெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். பிப்ரவரி ரெண்டாம் தேதி தளபதி அவர்கள் கட்சி அறிவிக்கின்ற பொழுதே மூன்று பக்க அறிக்கைகளை வெளியிட்டாங்க. கட்சியினுடைய உறுதிமொழி படிவத்தை வெளியிட்டாங்க. அதில் வந்து நம்மளுடைய சித்தாந்தம் என்ன, நம்மளுடைய செயல் திட்டம் என்ன, நம்மளுடைய கொள்கை எது சார்ந்து இருக்கும் என்பது எல்லாம் நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் எங்களை பிடிக்காதவர்கள், எங்கள் தளபதியினுடைய அரசியல் வருகையை விரும்பாதவர்கள், இவங்களுக்கு கொள்கை என்ன, இவங்களுக்கு கொள்கை என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் குடும்பம் குடும்பமாக மாநாட்டுக்கு வாங்க. எங்கள் தலைவர் அவர்கள் மீண்டும் கொள்கையை சொல்லுவாங்க. அந்த கொள்கை என்பது இந்த மண் சார்ந்த ஒரு கொள்கையாக இருக்கும். தமிழ்நாட்டுக்கென்று ஒரு வாழ்வியல், பண்பாடு, கலாச்சாரம், தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அரசியல் இருக்குது. தமிழ்நாடு மண் என்பது ஒரு சமூக நீதிக்கான ஒரு மண். தமிழ்நாடு என்பது தந்தை பெரியாருக்கான ஒரு மண். தன் தமிழ்நாடு என்பது ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு மண். எங்கோ தளபதி அவருடைய அரசியல் என்பது அந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கான ஒரு அரசியலை நம்ம முன்னெடுக்கிறோம். ஒருபொழுதும் தமிழ்நாட்டிற்கு எதிரான எந்த ஒரு அரசியலையும் இதுவரைக்கும் எங்கள் தளபதி அவர்கள் செய்யலை, இனிமையும் செய்ய மாட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து ஒரு மற்றும் ஒரு அரசியல் கட்சி அப்படின்றத விட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அவர் வரதுனால இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் அந்த மாநாடு இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பெரியார் திடலுக்கு விஜய் அவர்கள் வருகை தந்தது வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஸோ அது வந்து என்ன மாதிரியான விமர்சனம்னு பார்த்தீங்கன்னா, அவர் திராவிட கட்சிகளோட கோட்பாடுகளை ஆதரிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த விமர்சனத்துக்கு நீங்க என்ன சொல்லுங்க?
இல்லை, இந்த விமர்சத்தை விமர்சனத்தை முன்வைப்பவர்கள் எல்லாருமே வந்து முட்டாள்கள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பெரியார் என்பது வந்து ஒரு சமூக நீதி தலைவர், ஒரு சமத்துவத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு தலைவர், மக்களுக்காக போராடிய ஒரு தலைவர், சரிங்களா? அவரை வந்து திராவிட குறியீடு என்று பார்ப்பதே தப்புன்னு தான் நம்ம சொல்கிறோம். சமையல் கட்டில் இருக்கின்ற பெண்கள் எல்லாம் கையில் இருக்கின்ற க கரண்டியை, குழம்பு கரண்டியை தூக்கி எறிந்து விட்டு கையில் பேனாவை பிடித்து உயர்ந்த பதவிக்கு வாங்க என்று சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அவர் சொன்ன அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் எங்கள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு இருக்கு. பெண் உரிமை இல்லை என்றால் மண் உரிமை கிடையாது, பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை. அந்த அடிப்படையில் தான் எங்கள் கட்சியும் செயல்படுது. அந் அதனால தான் எங்கள் தலைவர் அவர்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளராக ஒரு பெண்மணியை நியமிச்சிருக்கிறாங்க. நம்ம கட்சியில் சேர்க்கை அணி என்று ஒரு அணி இருக்கு. அந்த அணி பார்த்தீங்கன்னா பெண்கள், ரெண்டு பெண்கள் தலைமையில தான் அந்த அணி செயல்படுது. அப்போ அந்த கருத்தியலோடு பயணித்த தந்தை பெரியார் அவர்களை ஒரு கொள்கை வழி தலைவர்களாக கடைபிடிப்பதில் என்ன தவறு இருக்கு? சரிங்க, இப்போ ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சி இருக்கு. அது வந்து ஒரு தேசிய கட்சி, தமிழ்நாட்டு கட்சி கிடையாது. ஆனால் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் வந்து தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாளுக்கு வந்து புகழ் வணக்கம் செலுத்துகிறாங்க, நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்களே, ஏன் செலுத்துகிறாங்க? அப்போ பெரியார் என்பவர் அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர், மக்களின் விடுதலைக்காக போராடிய தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். நீங்கள் அந்த அடிப்படையில் தான் பார்க்கணும். இப்போ பெரியார் திடலுக்கு போனது தப்பு, அவருக்கு வந்து வீர வணக்கம் செலுத்தியது தப்புன்னு சொல்கிறாங்களே, அவங்க வந்து ஒரு அறிவற்றவர்களாக இருக்கிறாங்க, ஒரு மூடர்களாக இருக்கிறாங்க. தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? சாஸ்திரங்களும் மூட பழக்க வழக்கங்களையும் நம்புவதை விட உன் அறிவை நம்பு. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. சாதி வெறி மனிதனை சாக்கடையாக்கும், மதவெறி மனிதனை கொடிய மிருகமாக்கும். மனிதனை மனிதனா மதிக்க கத்துக்கோ, சமத்துவத்தை நோக்கி நம்ம பயணிப்போம் என்று சமத்துவ அரசியலை முன்னெடுத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தொண்ணூத்தி ஆறு வயதிலும் மூத்திர சட்டியை கையில் பிடித்து கொண்டு வீதி வீதியாக எதற்காக போராடினார் பெரியார்? சமத்துவம் உருவாகணும்னு போராடினார், பெண்களின் விடுதலைக்காக போராடினார், எல்லாரும் படிக்கணும்னு போராடினார். சாதி பார்க்காத, மதம் பார்க்காத, மனுஷனை மனுஷனா மதின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அவருடைய நினைவிடத்தில் போயிட்டு அஞ்சலி செலுத்தாம யாரோட நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்த சொல்றாங்க அவங்க? அப்போ எங்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு சாதி வெறியராகவும் ஒரு மத வெறி பிடித்தவர்களாகவும், இங்கே வந்து முற்போக்கு இருக்கக்கூடாது, சமூக நீதி இருக்கக்கூடாது, சமத்துவம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, பிற்போக்குத்தனமான சிந்தனை கொண்டவர், அவர்களுக்கு கோபம் வருது. நம்ம ஒரு சித்தாந்தத்தில் இருக்கோம், நம்ம வந்து மக்களை பிரிக்கணும் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தில் இருக்கும்போது இந்த தளபதி அவர்கள் வந்து மக்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தில் பயணிக்கிறாரு அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் மூடர்களாக பேசி வரார்கள்.
இல்லை சார், விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு திராவிட அரசியல் வேண்டாம், மாற்று அரசியல் தான் வேணும் அப்படின்ற மாதிரி தான் விமர்சனம் இருக்கு.
தந்தை பெரியார் அவர்களை நீங்க திராவிடத்தோடு ஏன் ஒப்பிட்டு பார்க்குறீங்கன்னா நான் சொல்றேன். நான் தான் உதாரணத்துக்கே சொல்லிட்டேன். ஒரு தேசிய கட்சி தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளையும் கொண்டாடுறாங்க, நினைவு நாளுக்கும் புகழ் அஞ்சலி செலுத்துறாங்க. நீங்க தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்திற்கான தலைவர், ஒரு குறிப்பிட்ட கருத்தியலுக்கான ஒரு தலைவர், ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான ஒரு தலைவர் அப்படின்னு பார்க்காதீங்கன்ற, அதுவே தப்புன்றேன். இவர்கள் எல்லாருமே மக்களுக்கான தலைவர்கள், மக்களுக்காக தான் போராடி இருக்கிறாங்க, மக்களுக்காக தான் சிறை சென்றிருக்காங்க, மக்களுக்காக தான் வாழ்ந்திருக்கிறாங்க, மக்களுக்காக தான் செத்து இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தலைவர்களை மக்கள் தலைவர்களாக நம்ம வந்து கொண்டாடணும்.
ஒரு புதிய அரசியல் வழியை எங்கள் தலைவர் அவர்கள் வந்து பிரகடனப்படுத்தியிருக்கிறார், மக்களுக்கு அறிமுகப்படுத்துறாரு. இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறந்தநாள் வருது, வெறும் அண்ணா திமுக மட்டும்தான் கொண்டாடுறாங்களா? மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்கல்ல.
எல்லாருமே கொண்டாடுறாங்க.
இப்போ அண்ணா அவர்களுக்கு பிறந்தநாள் வருது, திமுக மட்டுமா கொண்டாடுது?
இல்ல
எல்லாரும் கொண்டாடுறோம். பெரியார் அவர்களுக்கு பிறந்தநாள் வரும்போது திக மட்டுமா கொண்டாடுது? மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க. அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்தநாள் வருகின்ற பொழுது தலித் அமைப்புகள் மட்டுமா கொண்டாடுறாங்க? இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்கல்ல. அப்ப இவர்கள் எல்லாம் மக்களுக்காக உழைத்த தலைவர்கள். அப்ப மக்களுக்காக உழைத்த தலைவர்களை நாம் கொண்டாட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதுவும் குறிப்பாக tamilaga vetri kalagaத்தினுடைய அடிப்படை உரிமைன்னு வச்சுக்கோங்க, கடமைன்னு வச்சுக்கோங்க. எங்கள் தலைவர் அவர் அறிக்கையிலே சொல்றாங்களே, மக்களின் உரிமைக்காக போராடிய தலைவர்களை நினைவில் ஏற்றுவோம்னு சொல்றாருல, அந்த வரிசையில் தந்தை பெரியார் அவர்கள் இருக்காங்க. அதனால் அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட கருத்தியலாகவோ இல்லை குறிப்பிட்ட ஒரு இயக்கத்துக்கான தலைவராகவோ பார்ப்பதே சமூக நீதிக்கு எதிரானது.
இல்ல சார், இப்போ நீங்க கொடுத்த விளக்கத்தின்படி பார்த்தோம்னா திராவிடத்தோட கோட்பாடுகளை முன்னிறுத்தல அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, கரெக்டா?
இங்கே திராவிடத்திற்கென்று கோட்பாடு கிடையாதுங்க. நம்ம வந்து மக்களின் வாழ்வியலுக்கான ஒரு கோட்பாடை தான் நம்ம முன்வைக்கணும், சரிங்களா? நம்ம கேட்குற அரசியல் என்பது பிரிவினையே இருக்கக்கூடாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற ஒரு சமத்துவ அரசியலை நம்ம முன்வைக்கிறோம். அந்த சமத்துவ அரசியல் என்பது மக்களை உயர்த்தக்கூடிய ஒரு அரசியல். அந்த அரசியலை தான் முன்வைக்கணுமே தவிர, நீங்கள் வந்து ஏன் திராவிட அரசியலை முன் முன்வைக்கிறீங்க, எதுக்கு தமிழ் தேசிய அரசியலை பேசுகிறீங்க, எதுக்கு இந்திய அரசியலை பேசுகிறீங்கன்ற அந்த அந்த ஒரு பிளவுபடுத்தி பார்க்குறீங்களே, அதுவே தவறுன்றோம். நம்ம தான் எல் அனைத்து மக்களுக்குமான உரிமையை பேசுகிறோம்ல. சம வாய்ப்பு சம உரிமை நம்ம சொல்லியிருக்கிறோம். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் உள்ள வேற்றுமைகளை கலைந்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சம வாய்ப்பு சம உரிமையை உருவாக்க பாடுபடுவோம் அப்படின்னு தான் எங்கள் தளபதி அவர்கள் சொல்கிறாங்க. அப்படின்ற போது நீங்கள் எந்த கருத்தியலுமே பிரித்து பார்க்காதீங்கன்னு சொல்கிறோம். நம்மளுடைய கருத்தியல் என்பது பரந்துபட்ட கருத்தியல், உலகளாவிய கருத்தியல். எல்லா மக்களுக்குமாக நம்ம போராடுறோம், எல்லா மக்களுக்காக நம்ம பேசுகிறோம். எங்கெல்லாம் வந்து அடக்குமுறைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தோழர்களாக பயணிக்கணும். இதை தான் வந்து சேகுவாரா சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய பயணமும் இருக்குது. எல்லா இடங்களையும் நாங்கள் தோழர்களாக இருப்போம். எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அங்கே நின்று நம்ம குரல் கொடுப்போம் அப்படின்ற மிக உயர்ந்த ஒரு ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் எங்களுடைய அரசியல் இருக்குது. அந்த அரசியலை வந்து இது வந்து திராவிடமா, தமிழ் தேசியமா, இந்திய தேசியமா அப்படின்ற பார்க்குறதே ஒரு தவறு. எங்களுடைய அரசியல் என்பது மக்களுக்கான ஒரு அரசியல், மக்களுக்கு வந்து ஒரு சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு அரசியல்.
சார், தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படின்ற ஒரு படத்தோட போஸ்டர் வெளியாச்சு. அதோட விமர்சனம் என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க விஜயகாந்த் அவர்களின் அரசியல் பாணியை பின்பற்றுறத மாதிரி சொன்னாங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் விமர்சனம்னு சொல்லிட்டீங்களே, அது விமர்சனம் என்பது எப்போதுமே வந்து அவதூறாக இருக்கும், சரிங்களா? எந்த பணியும் நம்ம பின்பற்றலைங்க. நம்ம மக்களுக்காக தான் வரோம். மக்கள்கிட்ட தான் நம்ம வாக்கு கேட்க போகிறோம், மக்கள்கிட்ட தான் சந்திக்க போகிறோம், மக்களுடைய குறைகளை தான் தீர்க்க போகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் எங்கள் தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆகணுமா ஆகக்கூடாதா என்பதை திமுகவோ அதிமுகவோ இல்லை மற்ற கட்சிகளோ தீர்மானிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டால் எங்கள் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஓட்டு போடலைன்னா மீண்டும் மீண்டும் நம்ம மக்களுக்காக வேலை செய்ய போகிறோம். அதனால் இது வந்து விமர்சனம் தான். இது விமர்சனங்கள், அவதூறுகள் தான். நம்ம யாரோடைய அடையாளமும் கிடையாது. நம்ம தெளிவாக சொல்லிட்டோமே, நம்மளுடைய அடையாளம் என்பது கொள்கைகள் தான் நம்மளுடைய அடையாளம், கோட்பாடுகள் தான் நம்மளுடைய அடையாளம் என்று கொள்கை தலைவர்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். தந்தை பெரியாரை படிங்க, அண்ணல் அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்கன்னு அந்த மாணவர்கள் மத்தியில் தளபதி அவர்கள் பேசினாங்க. தந்தை பெரியார் அவர்களே படி அப்படின்னு மட்டும் சொன்னது மட்டும் இல்லாமல் தந்தை பெரியார் அவர்களை கையில் உயர்த்தி பிடி என்று த பெரியார் திடலுக்கு நம்ம போயிருக்கிறோம். சொன்னது மட்டும் இல்லாமல் அதை செயல் வடிவமும் எங்கள் தலைவர் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க, இவர் வந்து பிஜேபி பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இவர் இவங்க வந்து திமுகவின் பி டீம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அறுபத்தொம்போதாவது படம் போஸ்டர் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து தேமுதிகவின் பி டீமாக இருப்பாரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சியின் பி டீமாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்குலாம் நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம வந்து மக்கள் டீம், மக்களை நோக்கி தான் வரோம், மக்களுக்காக வேலை செய்ய வரோம். நம்ம வந்து ஒரு சித்தாந்தத்தையும் கோட்பாடுகளையும் புதுசாக கொண்டு வரல. இப்போ தளபதி அவர்கள் வந்து ஒரு புதிய கோட்பாடை முன்வைக்கிறாரு, ஒரு புதிய கருத்தியலை முன்வைக்கிறாருலாம் கிடையாது. ஏற்கனவே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கருத்திகள், அதாவது மழுங்கடிக்கப்பட்டு கிடக்கின்ற அந்த கருத்தியலை கூர்மை தீட்டி அதை இன்னும் பரவலாக்குறதுக்காக நம்ம வரோம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் சமூக நீதி கருத்தியல் இருக்குது, சமத்துவம் கருத்தியல் இருக்குது, எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியல் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் சமூக நீதியை இந்த அரசு நிலைநிறுத்துதா அப்படின்னா கிடையாது. அப்போ ஒரு உண்மையான ஒரு சமூக நீதியை கொடுக்கணும், ஒரு உண்மையான ஒரு சமத்துவத்தை கொடுக்கணும், உண்மையான சமவாய்ப்பு சம உரிமையை கொடுக்கணும், மிக உண்மையாக சிறுபான்மைக்கான ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் வெறும் அவர்கள் வாய் சொல் வீரர்களாகத்தான் இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து செயல் வடிவம் ஆக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் நம்ம வரோம். நம்மளுடைய அரசியல் ஆன்மீக அரசியலும் கிடையாது, நம்மளுடைய அரசியல் என்பது மைய அரசியலும் கிடையாது. நம்மளுடைய அரசியல் என்பது மக்களுக்கான ஒரு அரசியல். அதனால் நீங்கள் யாரோடையும் எங்களை வந்து ஒப்பிட்டுலாம் பார்க்க வேணாம்.
இல்லை சார், நீங்கள் கொடுக்குற ஹிண்ட்டுமே அப்படிதான் இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க.
என்ன கொடுத்தோம் நாங்கள்?
இப்போ பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் விஜயகாந்த் அவர்கள் வந்ததாகட்டும், அதே மாதிரி அவரோட போஸ்டர் விஜயகாந்த் ஏதோ ஒரு வகையில் ரிசம்பிள்.
இல்லை இல்லை அது வந்து இல்லை அதை நான் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லை என்றால் எங்கள் தளபதி கிடையாது. வெளிப்படையாக சொல்கிறோமே, தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் குக் கிராமங்கள் வரை கொண்டு போய் சேர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து தளபதி அவர்களுடைய ஒரு படத்தில் அண்ணனா நடிச்சிருப்பார். அப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து பட்டி தொட்டி எங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ எங்கள் தளபதியை, எங்கள் தலைவரை கிராமம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்த பெரும் பங்கு கேப்டன் அவர்களுக்கு இருக்கு. அந்த கேப்டன் அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அந்த ஒரு ஏஐ மூலமாக வந்து கேப்டன் அவர்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து நீங்கள் அரசியலோடு ஒப்பிட்டு பார்ப்பது தவறுன்னு சொல்கிறேன் நான்.
சார், மாநாட்டிற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன உங்கள் சைடு இருந்து பண்ணியிருக்காங்க?
இல்லை, அதற்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் குறித்து பொதுச் செயலாளர் அவர்கள் தான் அதிகாரப்பூர்வமாக சொல்லுவாங்க. ஆனால் வந்து போகிற மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது, மாநாடு வந்து மிக அமைதியான முறையில் நடக்கணும் என்பதில் நம்ம கட்சியை சார்ந்த தோழர்களும் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களும் தலைவர் அவர்களும் மிக தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்ற அண்ணாவின் தாரக மந்திரத்தை கடைபிடிக்கக்கூடிய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தளபதி அவர்கள் தான். அப்போ இந்த மாநாடு என்பது கடமையாகவும் கண்ணியத்தோடும் கட்டுப்பாடோடும் நடக்க வேண்டும் என்பதில் தளபதி அவர்கள் மிக தீவிரமாக இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்களே மாநாடு ஏன் வந்து உங்களுக்கு காலதாமதமாக போகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அது காலதாமதம் கிடையாது. வரக்கூடிய லட்சோப லட்சக்கணக்கான தோழர்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்ற மிக உயர்ந்த பண்போடு அவர் செயல்பட்டு இருக்கார். கடுகளவு பிரச்சனை கூட ஏற்பட்டுறக்கூடாது, மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருக்குது. அப்போ இந்த மாநாடு என்பது அடுத்த தலைமுறையை அரசியல் மயப்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருக்குது. அப்போ அந்த மாநாட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இதை ரொம்ப ஒரு கவனமாக பண்ணணும். நிறைய பெண்கள் வருவாங்க, வயதானவர்கள் வருவாங்க, அவங்களெல்லாம் சரியான முறையில் வந்து போகணும். அவங்களுக்கு வந்து பேருந்து வசதிகள் ஏற்பாடு பண்ணணும், அவங்களுக்கு கழிவறை வசதிகள் ஏற்பாடு பண்ணணும், அவங்களுக்கு உணவு வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்ல. அந்த வேலைகள் எல்லாம் சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து பயந்துட்டாங்க, பின்வாங்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. பயப்படக்கூடிய நபரும் தளபதி கிடையாது. இவர் மக்களை நோக்கி போகிறாரு, மக்கள் இவரை நோக்கி வராங்க. அப்படின்ற போது மக்கள் இயல்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தலைவர் அவர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே மிக துணிச்சலாக பேசிய நபர் தான். உலக வரைபடத்தில் இலங்கை என்கின்ற ஒரு நாடை இல்லாமல் செய்திருவான்னு பேசினவர் தான். இந்த அரசை எதிர்த்து பல கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கிறாரு. மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அந்த பக்கத்தின் நின்று குரல் கொடுத்தவர் தான் எங்கள் தளபதி அவர்கள். அதனால் எங் நாங்கள் வந்து எங்களை வந்து பயமுறுத்திட்டாங்க, நாங்கள் வந்து பயந்துட்டோம் அப்படின்ற அந்த பொய் குற்றச்சாட்டுலாம் ஏற்க முடியாது.
இல்லை சார், அந்த குற்றச்சாட்டு எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎம்கே ஒரு முப்பெரும் விழா ஒன்று நட நடந்துச்சு. ஸோ அது வந்து அவங்க பிளான் பண்ணபடி கரெக்டாக நடந்தது. அந்த மாதிரி ஏன் வந்து
இல்லை, ஆளும் அரசாங்கம் அப்படி தாங்க இருக்கும். நீங்கள் எங்களுடைய ஒப்பிடுறீங்க? அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியே வந்து அவங்களுடைய கொடிக்கம்பத்தை நட முடியல. அது எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு தெரியுங்களா? அது எந்த அரசாங்கம் எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் மற்ற கட்சிகளை வளர விடவே மாட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி பல தடைகளை தாண்டி பல நெருக்கடிகளை தாண்டி வந்தால் தான் இங்கே வெற்றி பெற முடியும். இப்போ எங்கள் தலைவர் அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் பல அவமானங்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் பார்த்து வளர்ந்த தலைவர். அவர் நேரடியாக சினிமாவிலிருந்து அப்படியே வந்து அரசியலெல்லாம் குதிக்கலை. அவர் படிப்படியாக படிப்படியாக முன்னேறி கட்டமைச்சு மிகப்பெரிய ஒரு பெரும் படையை அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அவர் எல்லா அடக்குமுறையும் அப்பவே பார்த்துட்டாரு. அதனால அடக்குமுறையெல்லாம் எங்களுக்கு வந்து புதுசுலாம் கிடையாது. எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தான் எங்களுக்கு பின்னாடி மக்கள் படை இருக்குல்ல.
அப்போ அழுத்தம் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க?
எங்க எந்த அழுத்தம் இருந்தாலும் அந்த அழுத்தம் எங்களை ஒன்றுமே பண்ணாதுன்னு சொல்கிறேன் நான். அதாவது ஒரு காற்றாற்று வெள்ளத்தை மணல் சுவர் போட்டு தடுக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு காற்றாற்று வெள்ளமாக வரக்கூடியவர் எங்கள் தளபதி அவர்கள். அது வெறும் நடிகராக வரல, அவர் வந்து ஒரு கருத்தியல் தெளிவோடு வர்றாரு, ஒரு கொள்கை புரிதலோடு வர்றாரு, ஒரு சித்தாந்த பார்வையோடு வருகின்ற பொழுது உங்களால் என்ன பண்ண முடியும்? நாங்கள் சமூக நீதி வேணும்னு தானே வரோம். அப்போ இந்த மாநாடை நீ தடுக்கிற அப்படின்னா அப்போ இந்த அரசு வந்து சமூக நீதியை விரும்பலையா? சமத்துவம் வேணும்னு தானே நாங்கள் வரோம். அப்போ நீங்கள் எங்களை தடுத்தீங்கன்னா அப்போ சமத்துவம் வேணாம்னு நினைக்கிறீங்களா? சாதி பிரிவினை இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம மாநாடு நடத்துகிறோம். அப்போ நீங்கள் இதை தடுத்தீங்கன்னா அப்போ சாதி பிரிவினையை வந்து சாதி இருக்கணும், மக்கள் சண்டை போடணும்னு இந்த அரசாங்கம் நினைக்குதா அப்படின்னு மக்கள் அந்த கேள்வி எழுப்புறாங்கல்ல. அப்போ எங்களுடைய நோக்கம் சரியாக இருக்குது, எங்களுடைய வரக்கூடிய பார்வை சரியாக இருக்குது, மக்கள் அதை உணர்றாங்க. நாங்கள் வந்து ஒரு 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 கூட்ட எண்ணிக்கையை நினச்சி வச்சுருந்தோம், இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு ஆட்சி மாற்றத்தையே ஏற்பு கொடு ஏற்படுத்தக்கூடிய வகையில் மக்கள் வரலாம்.
ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ பேர் வரலான்னு எதிர்பார்க்கப்படுது?
இல்லை, அதை நம்ம சொல்ல முடியாது மேடம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களை இப்படி தான் அடக்கினார்கள், ஒடுக்கினார்கள், முடக்கினார்கள்.
அனுமதி கொடுப்பதில் காலம் தாழ்த்தினார்கள். என்னவோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்களை வீழ்த்த முடியல. அவர் இறக்கும் தருவாயில் வரையில் அவர் தானே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். மீண்டும் ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உருவாக்கி கொண்டே வருகிறார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்களில் பேச்சு பொருளாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா உதயநிதி விசஸ் விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
அது சிரிப்பு தான் வருது எங்களுக்கு. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக திரு udhayanidhi stalin அவர்கள் வரப்போகிறார்னு எத்தனை மாசமா சொல்லிட்டு இருக்காங்க? ஒரு மூணு மாசமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் திரு udhayanidhi stalin அவர்களால் ஏன் துணை முதலமைச்சர் ஆக முடியலன்னு யாராவது யோசிச்சாங்களா? ஏன்னா உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. உட்கட்சியில் இருக்கின்ற மூத்த அமைச்சர்கள் வந்து எல்லாரும் மன உளைச்சலில் இருக்கிறாங்க. சொந்த கட்சிக்குள்ளேயே அவரால் வந்து எல்லாரையும் சரி செய்து விட்டு துணை முதலமைச்சர் ஆக முடியல. நீங்கள் வந்து எங்களோட ஒப்பிட்டு அடுத்து அவர் முதலமைச்சராக போறார் நீங்கள் வேற சொல்றீங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு தவறுங்க.
இல்லை சார், ஒரு
தமிழ்நாட்டில் அடுத்து மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தளபதி தான். tamilaga vetri kalagam தான் ஆளுங்கட்சியாக வரப்போகுது. எங்கள் தளபதி அவர்கள் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போறாங்க. நாங்கள் உதயநிதி ஸ்டாலினை எங்கள் பட்டியலே வைக்கலையேங்க. நாங்கள் தளபதி வாசஸ் தளபதினு தானே போயிட்டு இருக்கோம். நீங்கள் கொண்டு போய் udhayanidhi stalin வந்து உங்களுக்கு போட்டி அப்படின்னு கேட்குறீங்களா? அதுவே தப்புன்றேன்.
இல்லை சார் உத
எங்க தளபதி அவர்கள் எப்படி வந்தாங்க, அவர் udhayanidhi stalin அவர்கள் எப்படி வந்தாங்கன்னு யோசித்தீங்களா? அவர் தாத்தா அவர்கள் கட்டமைத்து வைத்த ஒரு கட்சி, அவங்க அப்பா அவர்கள் நல்ல வெற்றி வாகை சூடி மிக வலிமையாக வைத்த ஒரு கட்சி. அந்த கட்சியில் அவர் நோகாம போயிட்டு உக்காந்து நான் ஆட்சி மாற்றத்தை கொடுப்பேன், நான் மக்களுக்கு நல்லது செய்ய போறேன்னு சொல்லிட்டு வர்றாரு. நாங்கள் அப்படி வரலையேங்க, படிப்படியாக முன்னேறி தானே வரோம். ஒரு சாதாரண ஒரு ரசிகர் மன்றம், அப்புறம் நற்பணி மன்றமாக மாறுது, அப்புறம் மக்கள் இயக்கமாக மாறுது, அப்புறம் தமிழக வெற்றி கழகமாக ஒரு கட்சியாக மாறுது. ரசிகர்களாக இருந்தாங்க, அவர்களை எல்லாம் தோழர்களாக அவர் வந்து அரசியல் மயப்படுத்தினார். இன்று எல்லோரையும் தலைவர்களாக மாற்றிருக்கிறாரு. நாங்கள் சுயம்பா வரங்க, நாங்கள் இவங்கள மாதிரி சுயநலமாக வரல. எங்கள் தலைவர் அவர்கள் சுயம்பு தலைவராக வர்றாரு. திரு udhayanidhi stalin அவர்கள் சுயநல தலைவராக வர்றாரு. இங்கே வந்து சுயம்பு தலைவருக்கும் சுயநல தலைவருக்கும் இடையே வேணா ஒரு போட்டி இருக்கலாம். அந்த போட்டியில் என்னைக்குமே சுயம்பு தலைவர்கள் தான் ஜெயிப்பாங்க. வரலாறு அப்படி தான் இருக்கு. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு வரலாற்றில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தளபதியினுடைய பேர் இருக்கும். தளபதினா நீங்கள் அந்த தளபதிக்கு போயிட போறீங்க, எங்களுடைய தளபதியை சொல்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சரே சொல்றாருல, வழுக்கிறது பழுக்கவில்லை அப்படின்றார். இன்னும் பழுக்காம இருக்குன்னு அவங்க அப்பாவே சொல்றாரு, நான் சொல்லலை. அப்போ அவங்க உட்கட்சியில் பிரச்சனை இருக்குல்ல. இவங்க சொல்றாங்க திமுக என்கின்ற ஒரு கட்சி வந்து சுயமரியாதை கட்சி, சமூக நீதி கட்சி, சமத்துவ கட்சி, சுயமரியாதை தமிழ்நாட்டில் முதல் முதலில் அடையாளப்படுத்தியதே நாங்கள் தான் அப்படின்னு திமுக சொல்றாங்கல்ல. நீங்கள் சொன்ன அதே பவள விழா தான். அந்த பவள விழால ஒருத்தர் பேராசிரியர் விருது வாங்குறாரு. அவர் என்ன சொன்னார்? நான் கொத்தடிமையாக இருப்பதில் பெருமை கொள்கிறோம் அப்படின்னார்ல. கொத்தடிமையாக இருப்பது சமூக நீதியா? கொத்தடிமையாக இருப்பது சுயமரியாதையா? நான் தான் திரும்பவும் உங்கள்கிட்ட சொல்றேன், நாங்கள் மக்களிடம் போக போகிறோம். எங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் நாங்கள் ஆட்சி அமைத்தால் மக்களுக்கு என்ன செய்வோன்றதை மக்கள்கிட்ட சொல்ல போகிறோம். மக்களுக்கு பிடிச்சாதான் எங்கள் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. மக்கள்கிட்ட தான் நாங்கள் போக போகிறோம். அதனால் நாங்கள் வந்து திமுகவை பார்த்தோ அதிமுகவை பார்த்தோ இல்லை மற்ற கட்சிகளை பார்த்தோ இவர்கள் மூலமாக நம்ம எம் முதலமைச்சர் ஆகிடுவோம் அப்படின்னு நாங்கள் வரல. மக்கள் மூலமாக தான் நாங்கள் முதலமைச்சராக போகிறோம். இப்போ சொல்கிறாங்களா நாங்கள் ஆலமரம் எங்களால் அசைத்து கூட பார்க்க முடியாதுன்னு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சியில் கூட திமுகவால் உட்கார முடியல. யார் எதிர்கட்சியாக இருந்தாப்போ? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தாங்க. என்ன பெரிய ஆலமரமாக இருந்தாலும் அதை மக்கள் அசைத்து பார்ப்பார்கள். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை திமுகவால் ஆட்சியில் உட்கார முடியலல்ல. மக்கள் தாங்க எல்லாருமே முடிவு பண்ணுவாங்க. மக்கள் தான் இங்கே வந்து முதலாளிகள். மக்கள் தான் யார் முதலமைச்சராக வரணும், யார் எம்எல்ஏ வரணும், யார் கவுன்சிலராக வரணும் என்பதை தீர்மானிப்பது மக்கள். நாங்கள் மக்களை நம்பி வரோம். மக்கள் எங்களை கைவிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வரோம். அதனால் மக்கள் முடிவே எல்லாமே.